Welcome P T N cinema. உலகநாயகன் கமலஹாசன் அவர் நடித்த திரைப்படங்களில், அதுவும் ஹீரோவாக நடித்த திரைப்படங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலிருந்து எண்பது வரை உள்ள திரைப்படங்கள் என்னென்ன திரைப்படங்கள் என்று தான் பார்க்க போகிறோம். எந்தெந்த திரைப்படங்கள் எவ்வளோ நாடு ஓடிச்சு, எவ்வளோ பெரிய வெற்றியை கொடுத்தது என்று தான் நம்ம பார்க்க போகிறோம். வாருங்கள், அதுக்கு முன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். முதல் திரைப்படமாக அபூர்வ ராகங்கள். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்தது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் கே பாலச்சந்திரன் அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், ரஜினிகாந்த், ஸ்ரீவித்யா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். மேச சுந்தரராஜன், நாகேஷ் போன்றோர். எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் இந்த திரைப்படம் திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பு, பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்தது. இந்த திரைப்படம் அந்த காலகட்டத்தில் நூறு நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம் அபூர்வ ராகங்கள். இரண்டாவது திரைப்படம் மன்மத லீலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்குனர் கே பாலச்சந்தர் அவர்கள். இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், ஆலம் ஒய் விஜயா போன்றோர் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பு, நூறு நாள் கடந்து ஓடிய ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம். மூன்றாவது திரைப்படமாகிய உணர்ச்சிகள். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் ஆர் சி சக்தி. இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், காஞ்சனா, ஸ்ரீவித்யா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படமும் திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பு, நூறு நாள் கடந்து ஓடிய ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக இந்த திரைப்படம் உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுக்கு அமைந்தது. உணர்ச்சி திரைப்படம். அடுத்த திரைப்படமாக நான்காவது மோகம் முப்பது. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் வருடம் எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், சுமித்ரா மற்றும் பல திரைப்பிரபலங்கள் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டத்தில் திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பு, ஓரளவு வெற்றியை கொடுத்து ஒரு நூறு நாள் கடந்து ஓடிய ஒரு திரைப்படமாக ஆகும். அடுத்த திரைப்படமாக ஐந்தாவதாக பதினாறு வயது நிலை. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் வருடம் பாரதி ராஜா இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், ரஜினிகாந்த், ஸ்ரீதேவி மற்றும் பல நட்சத்திரங்கள் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா அன்றைய காலகட்டத்தில் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன், மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. இரநூறு நாள் கடந்து ஓடிய மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு திரைப்படம் தான் பதினாறு வயது நிலை. இந்த திரைப்படமும் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன், பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுக்கு.
அடுத்த ஆறாவது திரைப்படமாக இளமை ஊஞ்சல் ஆடுகிறது. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் வருடம் சி வி ஸ்ரீதர் இயக்கத்தில் இந்த திரைப்படம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், ரஜினிகாந்த், ஸ்ரீபிரியா, ஜெயசித்ரா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தில் பாட்டு பைட்டு எல்லாமே சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்தது. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்த பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமைந்தது. இந்த திரைப்படத்தும் பார்த்தீங்கன்னா இவருக்கு வெற்றியை தான் கொடுத்தது. நூறு நாள் கடந்து நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடிய சிறப்பு திரைப்படம். அடுத்த ஏழாவது திரைப்படமாகிய சட்டம் என் கையில். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் வருடம் டி என் பாலு இயக்கத்தில் இந்த திரைப்படம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், ஸ்ரீபிரியா, சத்யராஜ், இசைஞானி இளையராஜா இசையமைச்சிருப்பார். இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பு. மற்ற எல்லா இடங்களிலும் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் நூறு நாள் கடந்து ஓடி ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு திரைப்படம் சட்டம் என் கையில். அடுத்த திரைப்படமாக எட்டாவதாக நீயா. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்தது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் துரை. இந்த திரைப்படத்தில் கமலஹாசன், ஸ்ரீபிரியா, விஜயகுமார், ஸ்ரீகாந்த், நம்பியார் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் ஒரு த்ரில்லிங்கான ஒரு திரைப்படம். நீயா மிக பிரம்மாண்டமாக ஓடி நூறு நாள் கடந்து ஓடிய மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த நீயா திரைப்படம். இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக அமைந்தது உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுக்கு நீயா. ஒன்பதாவது பார்க்க போகும் திரைப்படம் சிகப்பு ரோஜாக்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு பாரதி ராஜா இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், ஸ்ரீதேவி மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் அன்றைய காலகட்டத்தில் ஒரு த்ரில்லிங்கான ஒரு திரைப்படமாக வந்தது சிகப்பு ரோஜா. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷனையும் கொடுத்தது. இந்த திரைப்படம் நூற்றி எழுபது நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு கிட்ட கொடுத்த பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக இந்த திரைப்படம் சிவப்பு ரோஜா அமைந்தது. அன்றைய காலகட்டத்தில் த்ரில்லிங்கான திரைப்படம் இந்த திரைப்படம். பத்தாவது திரைப்படமாக நினைத்தாலே இனிக்கும். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு கே பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், ஜெயபிரதா, ரஜினிகாந்த் மற்றும் பலர் இந்த முன்னணி திரைப்படங்கள் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பார்கள். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டத்தில் திரையரங்கு நல்ல வரவேற்பு, நூறு நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம். அடுத்து பார்க்க போகிற திரைப்படம் பதினொன்றாவதாக கல்யாண ராமன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் வருடம் ஜி என் ரங்கராஜன் இயக்கத்தில் இந்த திரைப்படம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், sridevi மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். இரட்டை வேடத்தில் கமலஹாசன் அவர்கள் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு திரைப்படம். நூற்றி அறுபது நாள் கடந்து ஓடிய ஒரு பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன், திரையரங்கில் நல்ல ஒரு வெற்றியை கொடுத்த பிளாக் பாஸ்டர் திரைப்படம். அடுத்த திரைப்படமான பனிரெண்டாவது திரைப்படம் குரு. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வெளிவந்தது. வி சசி இயக்கத்தில் இந்த திரைப்படம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், ஸ்ரீவித்யா மற்றும் நம்பியார் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் நூறு நாள் இருநூறு நாள் கடந்து ஓடிய பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம். சில்வர் ஜூப்ளின் கொடுத்த திரைப்படம். இருநூறு நாள் கடந்து ஓடிய மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்த உலகநாயகன் அவர்களுக்கு இந்த திரைப்படமும் ஒரு தருணம் தான். அன்றைய காலகட்டத்தில் இருநூறு நாள் என்பது மிகப்பெரிய ஒரு விஷயம்தான். அன்றைய காலகட்டத்தில் குரு என்ற திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம் தான். இந்த திரைப்படமும் நல்ல ஒரு வரவேற்பு. அடுத்த திரைப்படமாக வறுமை நிறம் சிவப்பு, பதிமூணாவது திரைப்படம் வறுமை நிறம் சிறப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு கே பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் எம் எஸ் விஸ்வநாதன். இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், sridevi மற்றும் பலர் இந்த திரை திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தும் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு கலெக்ஷன் நூறு நாள் கடந்து ஓடிய மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுக்கு வறுமை நிறம் சிறப்பு திரைப்படம் நன்றாக அமைந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உலகநாயகன் கமலஹாசன் அவர் நடித்த திரைப்படங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலிருந்து எண்பது ஆண்டுகள் வரை ஹீரோவாக நடித்த திரைப்படங்களே அவருக்கு எந்த அளவுக்கு வெற்றியை கொடுத்தது என்று தான் நாம் வரிசையாக பார்த்தோம். உலகநாயகன் கமலஹாசன் அவர் நடித்த திரைப்படங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலிருந்து மொத்தம் ஒரு பதிமூணு திரைப்படங்களை ஹீரோவாக நடிச்சிருக்கிறாரு. இந்த திரைப்படங்களை பார்த்தீங்கன்னா நூறு நாள் கடந்து வெற்றியை கொடுத்துருது. இரநூறு நாள் சில்வர் ஜூப்ளின்னு கொடுத்த திரைப்படமாகவும் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள். இது மாதிரி மற்ற நடிகர்கள் எல்லா திரைப்படங்களையும் வெளியிடுகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.